வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காதி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது கூட என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நீங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீடியோக்கு போகலாம். நாம பார்க்கறது காதி காட்டன் saree. இதுல வந்து சில சாரியில பார்டர் இருக்கும், சில சாரியில பார்டர் இல்லாம பிளெயின் சாரியா இருக்கும். பல்லுல டேசல் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா எல்லா சாரிலையும் பல்லுல டேசல் இருக்கும். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதுக்கு கொடுத்துருக்க அந்த பிளவுஸ் தான். பிளவுஸ்ல வந்து ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி ஒர்க் தான். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். எம்ப்ராய்டரி ஒர்க்கு அந்த பிளவுஸுக்கு மேட்சா கொடுத்துருப்பாங்க. இந்த பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு இந்த சாரியோட ரேட் வந்து அறுநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். ஆஹ் இந்த saree வந்து காட்டன் saree தான், காதி காட்டன் saree. நல்லா சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். அதே மாதிரி ஆஹ் நல்லா கட்டுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இதை கட்டிக்க சூப்பரா இருக்கும். ஆஹ் இந்த சாரியில பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருக்கு. ஓகேங்களா, சாரில நிறைய கலர் இருக்கும். பிளவுஸ்லயுமே ஒரு ஒரு பிளவுஸும் டிஃப்ரெண்டான டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இதுல இருக்கிற அந்த பிளவுஸோட டிசைன் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஃபுல்லா நாங்க உங்களுக்கு அனுப்புவோம். நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை எடுத்துக்கலாம். இந்த சாரி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து நார்மல் வாஷ் தான். இதுக்கு வந்து ஸ்பெஷல்லாம் எதுவும் கிடையாது. நார்மலா நீங்க வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டினீங்கனால சூப்பரா இருக்கும். இது மிஷின்ல போடலாமான்னா மிஷின்ல தாராளமா போடலாம். ஆனா டேசில் இருக்கிறதுனால அந்த டேசில் வந்து உருவிரும். அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. இந்த சாரி வந்து சிங்கிள் கலர் த்ரெட்டும் இருக்கும், டபுள் கலர் த்ரெட்டும் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல் டேசல்ல தெரிஞ்சிரும் டபுள் கலரா சிங்கிள் கலரா அப்படிங்கிறது. சாரி ஒரு கலர்ல இருக்கும், டேசல்ல வந்து ஒரு கலர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த கலர் நூலும் அங்க மிக்ஸ் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் தாராளமா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பிளவுஸ் பீஸும் வந்துருது. இதோட சேர்த்தே உங்களுக்கு ரேட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் கிடைக்குது. இந்த பிளவுஸ் வந்து நீங்க இதே சாரிக்கு தான் வேர் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்க வந்து இதை வேற சாரிக்கு கூட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதுல கொடுத்துருக்க டிசைனும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கிளாத்துமே ரொம்பவே நல்லா இருக்கும். காட்டன் கிளாத் அப்படிங்கிறதுனால ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரியும் பிளவுஸும் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நோட்டிபிகேஷன்ல நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஒரு அழகான சாரீ பார்க்கும்போது அதை நமக்கு வாங்கணும்னு கண்டிப்பா தோணும். இந்த மாதிரி சாரீலாம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இப்ப சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த சம்மர் டயத்துல வந்து காட்டன் சாரீ கட்டிக்கிறது ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீலை கொடுக்கக்கூடியது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல ஒரு ஒரு கலரும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்கும். அதே மாதிரி அதுல கொடுத்துருக்க அந்த எம்ப்ராய்டரி ஒர்க், பிளவுஸ்ல கொடுத்துருக்க அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கும் ரொம்ப அழகா இருக்கும். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த சாரீலாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அது போக இந்த சாரீ வந்து ஆல் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் சேம் பிளவுஸோடய இந்த சாரீ கிடைக்கும். இந்த சாரீல அந்த பிளவுஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒர்க்குக்கு பேரு காத்தா ஒர்க்கு. நீங்க ஆர்டர் போட்டு அஞ்சுல ஆறுல இருந்து எட்டு நாள் ஆகும் சாரீ உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு. சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். நீங்க பாக்குறது போட்டோ. இந்த போட்டோ வந்து மொபைல்ல எடுக்கிறதுனால கொஞ்சம் லைட் கலராகவும், அதாவது நேர்ல பார்க்கும்போது லைட் கலராகவும் இருக்கலாம் சாரி, இல்லை கொஞ்சம் டார்க் கலராகவும் இருக்கலாம். மற்றபடி கலர் சேஞ்ச் ஆகாம அதே கலர் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொரு டிசைனும் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. அந்த கலர் காம்பினேஷனும் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.